மீனாவுக்கு ஹெல்ப் பண்ணுற ஸ்ருதி, அசிங்கப்பட்ட ரோகிணி, பிளாக்மெயில் நபர்கிட்ட மாட்டின கல்யாணி, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சீதா அருணுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. அந்த வகையில் சீதாவோட வீட்டுக்கு முறைப்படி பொண்ணு பார்த்து பேசுறதுக்காக அருண் அண்ணா அவங்களுடைய அம்மாவும் வராங்க. பொண்ணு வீட்டு சார்பாக பேசுறதுக்காக அண்ணாமலை, முத்து அண்ட் மீனாவும் இருக்கிறாங்க. அப்போது நகை அண்ட் கல்யாணத்தை பற்றி பேசினதுக்கு அப்புறமா அருண் போட்ட கண்டிஷன் என்ன அப்படின்னா, என்னோட கல்யாணத்துக்கு மேலதிகாரிகள் நிறைய பேர் வருவாங்க, அதனால் எனக்கு மரியாதை குறைச்சலா எந்த விஷயமும் அங்கே நடக்கக்கூடாது, முக்கியமாக கல்யாணத்துக்கு குடிச்சிட்டு யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் முத்து பத்திரிக்கை கொடுக்கும்போது எல்லார்கிட்டையும் குடிச்சிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா அண்ணாமலை ஒரு வழியாக எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு நல்லபடியாக பொண்ணு பார்க்குற விஷயத்தையும் முடிச்சு வச்சாரு. அத்தோட மிச்சம் இருக்கிற பணத்துக்கும் நகைக்கும் மீனாண்டு முத்துவும் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அந்த வகையில் முத்து கல்யாண செலவுகளை பார்த்து கல்யாணத்தை ஜாம் ஜாமுன்னு பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மீனாவும் என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அதை வச்சு நகை வாங்குறத நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை வீட்டில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஸ்ருதி சீதா கல்யாணத்துக்காக நான் மூணு சவரன் செயின் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரோஹிணி ஸ்ருதியை தனியாக சந்திச்சு எனக்கு ஒரு முக்கியமான செலவுக்கு பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ இல்லைன்னு என்கிட்ட சொன்னீங்க, இப்போ மீனா கேட்காமலேயே பணத்தை கொடுக்குறீங்க, அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வேண்டாதவளா போயிட்டேனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஸ்ருதி, நீங்கள் அத்தையை சமாளிக்கிறதுக்காக பணம் கேட்டீங்க, ஆனால் நான் மீனாவோட தங்கச்சி கல்யாணத்துக்காக செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், அத்தோட மீனா உங்களை மாதிரி பணத்துக்கு ஆசைப்படுறவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால ரோஹிணி மறுபடியும் ஸ்ருதி கிட்ட அசிங்கப்பட்டுக்கிட்டாங்க. அடுத்ததா ரோஹிணி ஷோரூம்ல இருக்கும்போது முருகன் கிட்ட கொடுக்க வேண்டிய ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்துடுறாங்க. அந்த நேரத்தில் ரோகிணியை பிளாக்மெயில் பண்ணுற அந்த நபர் வந்து மொத்தமாக எனக்கு பத்து லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிவிடு, இல்லை அப்படின்னா முத்துவுக்கு கால் பண்ணி உன்னோட முதல் கல்யாணத்தை பற்றி சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. உடனே பயந்து போன ரோகிணி அந்த நபரை சமாளித்து வெளியவும் அனுப்பிடுறாங்க. இனி இதுக்காக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் ரோகிணி தில்லாலங்கடி வேலையை பார்க்க போகிறாங்க. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.